வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஜ் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பனிரெண்டாம் பாவகம் மறைவல்ல, மனதிற்கு இதமானது ராஜயோகமே. இது எப்படின்னு தான் பார்க்க போறோம். ஓகேவா? பன்னிரெண்டாம் பாவகம் விரயஸ்தானம் அப்படி இப்படின்னு சொல்லிடலாம், ரொம்ப பயப்பட தேவையில்லை. இது ஒரு சின்ன பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பன்னிரெண்டாம் இடத்தை குறிக்கும் போது விரயஸ்தானம் என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் அதையும் தாண்டி இந்த பாவகத்தின் சாதக பாதகங்களை பற்றி பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார்கள். இந்த பாவகத்தில் இது மட்டும்தான் உள்ளதா என்றால் இல்லை என்றே சொல்ல வேண்டும். நிம்மதியான தூக்கம், மோட்சம், தாம்பத்திய சுகம், வெளிநாட்டு வாழ்க்கை, வருமானம், இறப்பிற்கு பிறகும் நீடிக்கும் புகழ், கடனை அடைக்க எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி போன்றவற்றையும் இந்த பாவகமே கூறுகிறது. பன்னிரெண்டாம் அதிபதி ஆறு எட்டில் இருப்பது விபரீத ராஜயோகத்தை தரும். இரண்டாம் அதிபதி ஆறு எட்டில் இருப்பது விபரீத ராஜயோக அமைப்பினை தரும். இதன் பலன் அந்த காலத்தின் திசையில், அந்த திசை காலம் வரும் இல்லையா, அந்த காலத்தின் திசையில் உண்டாகும். அதே போல இவரின் திசை நடப்பில் வந்தால் ஒருவர் வெளிநாட்டு பயணம் கிடைக்கப்பெறுவார். அங்கு தங்கி வேலை செய்யும் அமைப்பையும் கொடுக்கும். குரு கேது போன்ற கிரகங்கள் இருந்து இறுதி காலங்களில் அவர்களின் திசையில் உயிர் பிரிந்தால், இங்கு குரு கேது பன்னிரெண்டாம் இடத்தில் குரு கேது போன்ற கிரகங்கள் இருந்து இறுதி காலங்களில் அவர்களின் திசையில் உயிர் பிரிந்தால் அடுத்த பிறவி இல்லாத மோட்சம் எனும் நிலையை அந்த ஆன்மா அடையும் என்றும் கூறப்படுகிறது. இதே இடத்தில் சந்திரன் இருந்தால் இறந்த பின்பும் நிலைத்த புகழை ஜாதகர் அடைவார் என்றும் கூறப்படுகிறது. இங்கு சுக்கிரன் இருப்பது நல்லது. சுக்கிரனுக்கு பனிரெண்டு என்பது மறைவு ஸ்தானம் இல்லை. தாம்பத்திய சுகம், அதாவது நீடித்த தாம்பத்திய சுகம் உண்டாகும் என்பது கருத்து. பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் என்பது நீடித்த தாம்பத்திய சுகம் உண்டு என்பது கருத்து. இதன் அதிபதி வக்ரம் அல்லது நீசம் நிலையை அடையக்கூடாது. அதாவது பன்னிரெண்டாம் அதிபதி வக்ரம் அல்லது நீசம் நிலையை அடையக்கூடாது. அப்படி அடைந்தால் மேலே சொன்ன பலன்கள் எல்லாமே பாதிக்கப்படும். ஒருவேளை நீச்சம் அடைந்தால் முறையான நீச்ச பங்கம் அடைய வேண்டும். வக்ரம் பெற்றால் குருவின் பார்வை அல்லது சேர்க்கை பெற்றால் நல்லது. இல்லை என்றால் இன்னொரு வக்ர கிரகத்தின் சேர்க்கை அல்லது சாரம் பெற்று இருப்பது அவசியம். இந்த பனிரெண்டாம் இடம் நாலாம் இடத்தோடு எந்த வகையிலாவது தொடர்பு கொண்டாலும் சரி, அந்த கிரகத்தின் திசையில் போதை பழக்கம் உண்டாகும். பன்னிரெண்டாம் இடம் இருக்கு இல்லையா, அந்த பன்னிரெண்டாம் இடம் நாலாம் இடத்தோடு எந்த வகையிலாவது தொடர்பு கொண்டால் போதை பழக்கம் உண்டாவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் குருவின் பார்வை இருந்தால் பிரச்சனை இல்லை.
அப்படி இல்லாமல் பாவ கிரகங்களின் ஆதிக்கம் இருந்தாலோ அல்லது ராகு நேரடியாக சம்பந்தப்பட்டாலோ போதையின் உச்சத்தை தொட வைக்கும். இதன் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி திசை நடத்தும் பொழுது விரயம் ஏற்படுமா என்றால் கண்டிப்பாக ஏற்படும் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த சமயத்தில் இடம், வீடு, வாகனம், தோட்டம் போன்ற ஏதேனும் அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மாத தவணையிலாவது வாங்கி தவறில்லை. ஏனென்றால் அது சுப விரயமாக மாறும். ஓகேவா? இதன் அதிபதி இதே இடத்தில் பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றால் மேலே சொன்ன அனைத்து அமைப்புகளில் பெரும் யோகத்தை கொடுக்கும். இந்த பன்னிரெண்டாம் அதிபதி பன்னெண்டாவது இடத்திலேயே இருந்தானா பெரும் யோகத்தை கொடுக்கும் என்றும் ஜோதிட நூல்களில் சொல்லப்படுகிறது. பன்னிரெண்டாம் அதிபதி எங்கெங்கு இருந்தால் என்ன மாதிரியான விரயங்கள் உண்டாகும் என்பதையும் பார்த்து விடலாம். பன்னெண்டாம் அதிபதி எங்கெங்கு, அதாவது பன்னிரெண்டு வீடுகளில் எங்கெங்க இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்கள் விரயங்கள் உண்டாகும் என்பதையும் பார்த்தோன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Diploma in astrology one year, இதோடு சேர்ந்து diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து படித்து பயனடையலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ள போகலாம். பன்னிரெண்டாம் அதிபதி எங்கெங்கு இருந்தால் என்ன மாதிரியான விரயங்கள் உண்டாகும் எனவும் பார்த்திடலாம். அதாவது லக்னத்தில் இருந்தால், பன்னிரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் தன்னை பற்றியே சுயநலம் சார்ந்த விரயம் உண்டாகும். அவர் அவருக்காகவே செலவழிச்சிட்டு இருப்பார் விரயமாகவே. இரண்டில் இரண்டில் இருந்தால் வாக்கை காப்பாற்ற வாக்கு வாக்கை காப்பாற்ற குடும்பம் சார்ந்தமான விரயங்கள். மூன்றில் இருந்தால் சகோதர வழியில் அல்லது புது வகையான முயற்சிகளில் அல்லது சிறு தூர பயணம் மூலமாக விரயம் உண்டாகும். நான்கில் பன்னிரெண்டாம் அதிபதி நான்கில் இருந்தால் வீடு, வாகனம், தோட்டம், தாயார், கால்நடைகள் மூலமாகவும் சுகம் பெறுவது தொடர்பாகவும் விரயங்கள் ஏற்படலாம். அடுத்து ஐந்தில் இருந்தால் பூர்வீகம் சார்ந்த பரம்பரை சார்ந்த வகையில் விரயங்கள் ஏற்படும். ஆறில் இருந்தால் பன்னிரெண்டாம் அதிபதி ஆறில் இருந்தால் கடன் எதிரிகள் மூலமும் விரயம் உண்டாகும். ஏழில் இருந்தால் மனைவி நண்பர்கள் மூலம் விரயம் உண்டாகும். கூட்டாளிகள் மூலம் விரயம் உண்டாகும். பன்னிரெண்டாம் அதிபதி எட்டில் இருந்தால் கடன், நோய், வழக்கு சம்பந்தப்பட்ட விரயம் உண்டாகும். ஒன்பதாம் இடத்தில் பன்னிரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் தந்தை மற்றும் பூர்வீக சொத்து தொடர்பான விரயங்கள் உண்டாகும். பத்தில் இருந்தால் தொழில் சாணம் தொழில் சார்ந்த விரயங்கள் உண்டாகும். பதினொன்னில் இருந்தால் மூத்த சகோதரம் அரசியல் சம்பந்தப்பட்ட விரயங்கள் உண்டாகும். பனிரெண்டில் இருந்தால் பன்னிரெண்டாம் அதிபதி பனிரெண்டில் ஆட்சி பெற்றால் பெரும் யோகத்தை ஏற்படுத்தும் ராஜயோகம்தான்.
பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டில் இருந்தால் ராஜயோகமே. தங்கள் ஜாதகங்களில் பன்னிரெண்டாம் அதிபதி எந்த மாதிரியான நிலைமையில் உள்ளார் என்பதை அறிந்து கொண்டு அதற்கேற்றமாறு சுப விரயங்களாக மாற்றி வாழ்க்கையை வளமோடும் நலமோடும் வாழுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.